வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களே, முன்னைய பதிவிலே நமக்கு என்னதான் புயலை அடித்து மழை நீராக நமக்கு பயன் அடைந்தாலும் அது நம்மை கெடுக்கக்கூட செய்யும். அதனால் அளவான மழை தேவை. அப்போ தான் நாம் முறையாக விவசாயமோ உணவுப் பொருளை தயாரிக்க முடியும் என்பதை தெளிவான ஆராய்ச்சியுடன் நமக்கு திருவள்ளுவர் கூறினார். அதை பற்றி நாம் பார்த்தோம். அப்போ நீரின்றி அமையாது, மழை தேவை. அது என்னென்ன பண்ணுது, என்ன பண்ணும், என்ன பண்ணாது, அப்போ அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு நாம் இதுவரையிலையும் பார்த்தோம். அடுத்த குறளில் சொல்கிறார், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தட்டின் தொழில் தான் நல்காதாகிவிடின். ஆமாப்பா, இந்த புயல் அளவுக்கு மீறி அடித்தாலும் நம்ம போயிடுவோம், இல்லைனாலும் போயிடுவோம். அப்போ இது என்ன தான் செய்கிறது? ஒரு கேள்விங்க, கேள்வி. ரெண்டாவது வந்து ஆராய்ச்சியும் கூட. அப்போ எப்படி தான் நம்ம இது வாழ்கிறது பூமியில் அப்படின்னு ஒரு ஆள் பக்கம் இருக்கிறவங்க கேள்வி கேட்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுமே திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும். அப்பா, அதுக்குன்னு புயல் அடிக்காது நின்றுச்சுன்னு வச்சுக்கோ, சரி, அதுக்குன்னு நம்ம இதனால் நம்ம பொழைக்கவும் முடியும், சாகவும் முடியும். இது சிக்கலாக இருக்குதே. அப்போ உபகாரமும் செய்து உபதிரவமும் பண்ணுதே இது. அப்போ நம்ம எப்படி தான் வாழ்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டு அவர் அதுக்கு சொல்கிறார், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். இந்த புயல் அப்படின்னு இல்லாத அந்த பூமியில் தண்ணி இல்லைன்னா, நீரின்றி அமையாத உலகம். அப்போ அந்த உலகத்தில் தண்ணின்னு ஒன்று இல்லைன்னா, அப்போ அந்த நெடுங்கடல், அவ்வளோ எவ்வளோ பெரிய கடல், நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும். அப்போ பூமியில் முக்கால் பகுதி பங்கு இருக்கிற தண்ணி கூட என்ன போயிடும், இந்த புயல், அதாவது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தொழில் தான் நல்காதாகி விடின். தடிந்தொழில் அது பெரிய தொழில். இது என்ன தொழில்? புயல் தொழில் வந்து சாதாரண தொழில் இல்லை, பெருந்தொழில். அதாவது கடல் நீர் மாதிரி பல மடங்கு கூட அந்த விண் அந்த பூமிக்கு மேலே தூக்கி அதை, அதாவது வந்து ஆவியாக தூக்கி நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெரிய வேலைன்ற அப்படி. அதாவது எவ்வளோ அதிகமான தண்ணீர், அதாவது எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை பெரிய பெரிய டேமுங்க, பெரிய பெரிய அதாவது நீர்நிலையங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எத்தனை கோடிக்கணக்கான டன் வெயிட் இருக்கிற அந்த தண்ணி தானாக அந்த இடத்துல தூக்கி நிறுத்தி திரும்ப மழையாக பொழிய வைக்கிற தொழில் சாதாரண தொழில். அது என்ன சொல்கிறாரு? பெருந்தொழில் அது, சாதாரண தொழிலில். தடின் தொழில் தான் நல்காதாகி விடின். அந்த பெரிய தொழிலை தான் செய்யலைன்னா இந்த பூமி செழிக்காது, இந்த கடல் தண்ணியும் வற்றி போயிடும்பா. அவ்வளோ பெரிய கடல் தண்ணி கூட இந்த பெரிய தொழில் செய்யலைன்னா எல்லாமே காஞ்சி போயிடும், பூமி ஒன்றும் இல்லாத போயிடும். அப்போ நீரின்றி அமையாது உலகம். அப்படி கீழே வாங்க, நீரின்றி, அப்போ நீர் இல்லைன்னா பூமி என்ன ஆகும்? அதில் மனுஷன் மனித இனமும் வாழாது, உயிரினமும் வாழாது. அப்போ இன்னுமே ஆகாதுப்பா. தண்ணீர் நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடின் தொழில் தான் நல்காதாகி விடின். பெரிய தொழில் அது. தொழில் என்ன சொல்கிறாரு? சாதாரண தொழில் இல்லை அது. பூமி மையத்தில் அளவுக்கு மிதம் மிஞ்சிய சூட்டை மித மிஞ்சிய ஒரு சூட்டால் ஆவியாக எழக்கூடிய அந்த ஆற்றல் பூமியின் மேற்பரப்பிற்கு வர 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 தன்னுடைய உயிரினங்கள் வாழத்தக்க அந்த ஆவியானது மேல் பூமியின் மேல் எழுந்து போக போக குறிப்பிட்ட தொலைவில் போகும்போது அந்த நிலவின் ஆற்றலால் குளிரூட்டப்பட்டு மறுபடியும் நீராக மாறக்கூடிய தன்மையை என்ன சொல்கிறா அப்படியே தட்டின் தொழில் இது. சாதாரண தொழில் இல்லை, பெரிய தொழில், சின்ன தொழில் அது. சாதாரண நம்ம மனுஷன் செய்கிற தொழில் ஏதோ சுமார் செய்கிறத நம்ம பெரிய தொழில்ன்றோம். ஆனால் இது அப்படி இல்லை. பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான டன் வெயிட் இருக்கிற தண்ணியை அனாவசியமாக சாதாரணமாக சர்வ சாதாரணமாக தூக்கி பூமிக்கு மேலே குறிப்பிட்ட இடத்துல தூக்கி நிறுத்தி அது மறுபடியும் நீராக மாற்றி அப்போ பூமிக்கு மேற்பரப்பில் எல்லா இடத்துலையும் கொட்டுது. அது சாதாரண வேலையா? சின்ன என்ன ஃபேக்ட்ரி அது? சாதாரண ஃபேக்ட்ரியா அது? அந்த நேரத்திலே திருவள்ளுவர் அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிறார். அது எப்படிடா இது செய்யுது, என்ன பண்ணுது, அப்போ இது எப்படிடா மழையாக மேலே போகுது, மேலேருந்து பெய்யுது, இது எப்படி இது நம்ம பூமிக்கு என்னென்ன செய்யுது, எப்பேற்பட்ட ஆராய்ச்சி இது, சாதாரண ஆராய்ச்சி இல்லை. அதனால் இந்த புயல் அடித்து இந்த புயலினுடைய அதாவது இந்த நெடுமையத்தில் இருக்கிற வெப்ப ஆற்றல் ஆவியாக மாறி மேல்மட்டத்திற்கு வந்து திரும்ப மழைநீராக மாறும் தொழில் சாதாரண தொழில் இல்லை. தட்டுந்தொழில் தான் நல்காதாக ஆகிவிடின். அது செய்யலைன்னா எந்த தொழிலும் எந்த பொழப்பும் ஆகாது இந்த பூமியில். நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னா, அப்போ அந்த தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும்? நெடுங்கடலும் தண்ணீருமை குன்றும். கடலே வற்றி போய் வெறும் பூமியாக மண்ணாக்கும். அந்த இடத்துல எந்த உயிரினமும் வாழாது. அதனால் இது சாதாரண வித்தை இல்லை, வான் சிறப்பு. இப்போ தலைப்புக்கு வாங்க. இது அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது. இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. இது சாதாரண கடவுளும் இல்லை, பெரிய கடவுள் இது. அதனால் பெரிய தொழில் செய்கிற ஆள் இந்த ஆள். இந்த ஆள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அதனால் அந்த மாதிரியான வான் சிறப்பை மதித்து அதை என்னை போற்றி பாதுகாப்போம் என்று சொல்லி இந்த குறள் விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.